ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் dollar chains and microplated dollar chains எல்லாமே நம்ம மிக்சடாக பார்க்க போகிறோம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு 18 inches and 24 inches and 30 inches chain எல்லாமே மிக்சடாக வரப்போகுதுங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்தலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டாலர் செயின், இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஓம் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இந்த ஓம் டாலர் செயினில் உங்களுக்கு டாலர் வந்து ஐம்பொனில், செயின் வந்து மைக்ரோ பிளேட்டடில் வருது. சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு லிங்க் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வருது. டாலரோட சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வருதுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலர்ஸ் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. செயின் வந்து லிங்க் பேட்டர்ன்ஸில் வரும். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். அண்ட் உங்களுக்கு இது guarantee, regular use 6 months கேரண்டியுமே வருதுங்க. ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 rupees plus shipping charge. 699 ரூபாய், ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 699 rupees plus shipping. 32 inches dollar chain, 32 inches dollar chain, 699 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 plus shipping, 699, courier charge மட்டும் அடிஷ்னலாக வரும். பியூட்டிஃபுல் டாலர் செயின்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ டாலர் செயின்ஸ் எல்லாமே மேக்கிங்கில் இருக்குது. நியர்லி வந்து ஒரு 50 பீஸ் கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ பல்க் பர்ச்சேஸ் கூட நம்மகிட்ட பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, நேற்று வந்து நம்ம ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். மைக்ரோ பிளேட்டடில் உங்களுக்கு கிராஸ் டாலர் வர மாதிரி போட்டிருந்தோம். சூப்பரான ஒரு டாலர் செயின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெட் செயினில் கொஞ்சம் நல்ல லைட் வெயிட்டடில் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வருது, ரவுண்ட் ஷேப்பில். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 rupees plus shipping charge. 18 inches chain, short chain. So உங்களுக்கு இதில் வந்து 18 ப்ளஸ் டாலர் ஒரு 2 இன்ச்சஸ் 20 கிட்ட வரலாம்.
₹550 plus shipping. So real கோல்டில் வர மாதிரி தான் உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். அண்ட் then அடுத்து நம்ம பார்க்க போகிறது give away gift model dollar chains. So என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Red and white and full white and full ruby, மூணு கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அவைலபிள். லைக் இந்த டைப்பில் வரும். சூப்பராக இருக்குது. Link pattern chain. So தங்கத்தில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வரும். ரேட் வந்து ₹450 plus shipping charge. 450 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Three colours available: red white, full white and full ruby. ₹450 plus shipping. Micro பிளேட்டடில் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் வர மாதிரி வரும் உங்களுக்கு லிங்க் பேட்டர்ன் செயின்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுவுமே ஒரு சூப்பரான, இதுவுமே நம்ம ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். மைக்ரோபிளேட்டட் செயினில் உங்களுக்கு டாலர்ஸ் வந்து ஃபோமிங்கில் வரும். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஃபினிஷிங் ஒர்க் நீங்கள் பார்க்கலாம், குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். ரேட் வந்து உங்களுக்கு ₹499 plus shipping charge. 499 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 499 plus shipping. சூப்பராக இருக்குது. தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க பாருங்கள். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 plus shipping. 499 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இந்த நெக்ஸ்ட் டிசைன் நம்ம பார்க்கலாம். ஒரு சில ஐம்பொன் டாலர் செயின்ஸுமே நம்ம பார்க்கலாம். அண்ட் ப்ளஸ் ப்ளைனில் ஓம் டாலர் செயின்ஸுமே வந்திருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பட்டை செயினில் ஓம் டாலர்ஸ் வர மாதிரி டைப் சூப்பராக இருக்கும். இதுவுமே ரியல் கோல்டில் வர மாதிரி வரும் உங்களுக்கு. 20 இன்ச்சஸில் வரும். ₹399 plus shipping charge. எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியோடு வருது. 399 plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 399 plus shipping. 399 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 plus shipping. Super quality and சூப்பரான ஃபினிஷிங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு ஹார்ட் பேட்டர்ன் டாலர் செயின்ஸு. இது நம்ம 450ல் பார்த்துருப்போம். இதில் வந்து உங்களுக்கு வி செயினில் உங்களுக்கு கொஞ்சம் தின்னாக அழகாக வருது. இந்த மாதிரி ஹார்ட் பால் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கூட ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது இந்த செயின். ஸோ நீங்கள் 450 மாடல் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உங்களுக்கு 399இல் வருது. ₹399 plus shipping. 399 ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 399 plus shipping. So beautiful design work. So real gold finishing அப்படியே உங்களுக்கு வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. 399 plus shipping. Super finishing and சூப்பரான quality. 399 plus shipping. 18 inches chain and உங்களுக்கு இந்த டாலருமே வருது, ஹார்ட் டாலர்.
ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சில ஐம்பொன் டாலர் செயின்ஸ். ஸோ எல்லாமே இது ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு இந்த பேட்டர்ன்ஸு. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி சிங்கிள் லூப்பில் வந்து உங்களுக்கு தாமரை மாடல் வர மாதிரி, இலை மாடல் வர மாதிரி, இதெல்லாம் நிறைய நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம் already. So again restocking. So chain மட்டுமே உங்களுக்கு 599 வரும். செயின் வித் டாலரோட உங்களுக்கு 699 ருபீஸ் வருது. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயின் வந்து உங்களுக்கு 10 படியில் வரும். 699 ப்ளஸ் ஷிப்பிங், 699 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 plus shipping. 32 இன்ச்சஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 32 இன்ச்சஸில் வருதுங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கு, ஐம்பொன் டாலர்ஸு, செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டார் பேட்டர்ன்ஸுமே இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்டார் வந்து 799 rupees plus shipping சொல்லியிருப்போம். Red and white colour combinations மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பட் ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் வேறு வேறு இடத்துல வர மாதிரி டைப்பில் இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு செயின் 10 படி, டோட்டல் சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வரும். ஸ்டார் டைப்பில் 799 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 10 படி செயின் இதுவுமே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 799 ப்ளஸ் ஷிப்பிங், 799 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.